Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை வாழ்வதற்கே அதை நீ யாரிடமும் ஒப்படைக்காதே. உன் கனவுகள் யாவையும் நான் அறிவேன். அதற்கான வாய்ப்பினை நான் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகிறேன். உன் மனதில் உள்ள அனைத்து எண்ண ஓட்டத்தையும் நான் அறிவேன். உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உன்னுள் முன்னேற வேண்டும் என்ற வைராகியம் இருக்கத்தான் செய்கிறது. அதை உனக்கு பிடிக்காதவர்களும் உன்னுடைய சோம்பேறித்தனத்தையும் தான் பின்னுக்கு தள்ளுகிறது. அதை நான் அறிந்து கொண்டு தான் இருக்கிறேன். உன்னை இப்படி அலக்கழிக்க வைக்கும் எண்ணம் எப்பொழுதும் எனக்கு இல்லை. அதை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றமும் சூழ உற்றார் உறவினர்கள் அனைவரும் உன்னை வாழ்ந்து கூற வைக்கப் போகிறேன். என் குழந்தையே, உனக்கு சில வாழ்வில் நடைமுறையை புரிய வைப்பதற்கே நான் போட்ட சிறிய விளையாட்டில் இப்பொழுது நீ உள்ளாய். அதை நீ என் ஆசையுடன் வெற்றி கொண்டு வா. இதில் நீ வெற்றியும் கொள்வாய். இதை நீ எப்படி எதிர் நீச்சல் போடுகிறாய் என்பதை நான் உணரவே உன்னை சோதித்தேனே தவிர இதில் எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை. இதை கண்டு நீ கலங்காதே. நீ விளையாடும் விளையாட்டால் கொஞ்சம் வேடிக்கையுடன் ரசிக்கிறேன், அவ்வளவுதான். நீ நினைக்கிறாய் நான் வேதனைப்படுவதை நீங்கள் ரசிக்கிறீர்களா என்று. என்னை பார்த்து கேட்பது எனக்கு கேட்கிறது குழந்தையே. அது எப்படி என் குழந்தை சோதனையில் இருக்கும் பொழுது நான் ரசிப்பேன்? நீ எதுவரை உன் வாழ்க்கையை எதிர்நோக்க உனக்கு துணிச்சல் இருக்கிறதோ என்று சோதிக்கிறேன், அவ்வளவுதான். அது மட்டுமில்லை, நீ எடுத்த முடிவில் நீ எப்படி உறுதியாக இருக்கிறாய் என்பதை கண்காணித்து கொண்டிருக்கிறேன். நீ எடுத்த நல்ல முடிவில் உறுதியாக இருந்தால் நிச்சயமாக நான் உனக்கு உதவி செய்வேன். உன் முடிவை வெல்வதற்கு உன் துணிச்சல் மட்டும் போதும். அத்துடன் என் ஆசையும் உன் கூடவே தான் உள்ளது. நீ எத்தனை துன்பங்கள் அடைந்த போதிலும், அதில் போராடி போராடி உனக்கு துன்பம் வந்த போதிலும் நீ என் நாமத்தை மட்டும் விட்டு விடாதே.
இனிமேல் நான் உன்னை கலங்க வைக்க மாட்டேன். நீ என்னிடம் என் குழந்தையாகவே ஆகிவிட்டாய். இதை நீ யாராலும் மாற்ற முடியாது. நான் மாற்றவும் விடமாட்டேன். நீ இன்று பலவற்றை இழந்து தவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு கொடுக்க நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ இழந்ததை எல்லாம் நான் நிரப்புவேன். நான் உனக்கு உன் கனவில் காட்டியதை நிச்சயமாக நிறைவேற்றி காட்டுவேன். நான் ஒருபோதும் என் வார்த்தையை மீறியது இல்லை. நாளை உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும். என் வார்த்தையை நம்பி அமைதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.